ஆண்டவர் நமக்கு நல்லவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, ஆமென். ரெண்டு மூன்று பேர் நாம் ஒருமனப்பட்டு கூடி ஜெபிக்கிற நேரம் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு பதில் கொடுக்கிறவர். ஆமென். அவர் நம்முடைய முகத்தை அல்ல, நம்முடைய உள்ளத்தை அறிந்தவராயிருக்கிறார். நம்ம உள்ளத்தை அவர் அறிந்தவராயிருக்கிறார். ஆகவே நம்முடைய ஜெபங்கள் ஒரு நாளும் என்னையா வீணா போகாது. நம்முடைய ஜெபங்கள் ஒரு நாளும் என்னையாது வீணாய் போகாது. நீங்க நேரம் செலவழிச்சு தேவ சமூகத்துல நீங்க அஹ், பிரயாசப்படுகிற கொடுக்கிற நேரங்கள் ஒரு நாளும் என்னையாது வீணாக போகாது. இன்றைக்கு அநேகரை காணல, அவர்களுக்கு வந்து காணல, நிறைய பேரை காணல. நீங்க வந்திருக்கிறீங்க. நிச்சயமா நீங்க ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாய் போகாது. ஆமென் சொல்லுங்கள், ஆமென். இந்த காலையில உங்களோடு கூட நான் பேசும்படி ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நான் ஆயத்தப்படுத்தி குறைந்த குறைந்த நேரத்துக்குள்ளே அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு நாடுகளுக்கு நாடுகளுக்கு இடையிலே பிரச்சனை இருக்கிறது. ஆமென். ஜாதிக்கு ஜாதிக்கு இடையிலே பிரச்சனை இருக்கிறது. இனங்களுக்கு இனங்களுக்கு இடையிலே போராட்டங்கள் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது உங்களுக்கும் எனக்கும் ஒரு போராட்டம் இருக்கிறது என்று. ஆமென். கிறிஸ்தவர்களால் நாங்கள் போராட அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்? போராடுவதற்கு. இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவர்கள் போராட்டத்தில் தோற்று விட்டார்கள். என்ன போராட்டம் என்று தெரியாது. இந்த உலகம் போராடுற போதா ஒரு மாதிரி தானா, இல்லாவிட்டால் எப்படி ஒரு போராட்டம் என்று அநேகருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு நம்ம தேசத்துல கடந்த முப்பது வருடங்களாக ஒரு போராட்டம் இருந்தது, ஒரு யுத்தம் இருந்தது. ஆமென். எல்டிடிக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் இடையில என்ன இருந்தது? ஒரு பெரிய போராட்டம் இருந்தது. ஆனால் அந்த அதை அது கண்ணுக்கு தெரிகிற போராட்டம். நான் உங்களுக்கு என்ன கவனிங்க, நான் உங்களுக்கு சொல்றது என்ன, கண்ணுக்கு தெரியாம உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டத்துல நம்ம ஜெயிக்க வேண்டும். அந்த போராட்டத்துல நம்ம தோத்து போக கூடாது. அந்த போராட்டத்தை வேதம் சொல்லுகிறது. ஆமென். எடுத்து வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூன்று நாலு அஞ்சு வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூன்று நாலு ஐந்து வாசிங்க. சத்தமாக வாசிங்க.
நாங்கள் நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய்
பாருங்க, நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாமிசத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல.
மாம்சத்தின்படி
ஆ.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்தின் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளதாக இருக்கிறது.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலனுள்ளதாய் இருக்கிறது.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆ, எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்தவர்களாய் இருக்கிறோம்.
எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணங்களையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்தி.
ஆமென். என்ன கவனிங்க, பவுல் என்ன சொல்றார் கொரிந்து சபைக்கு? அங்க ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது, ஒருவருக்கொருவர் போராட்டம். என்னது? ஒருவருக்கொருவர் போர். அவர் சொல்றார், நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களா இருந்தும் நாங்கள் மாம்சத்துக்குரியவர்களா என்ன போராடுவதில்லை. இன்றைக்கு உலகம் எப்படி போராடுது? மாம்சத்தோட ஒருவர் ஒருவர், ஒரு ஆளை பத்தி ஒரு ஆள் பிள்ளையா காய்ச்சா அவங்களோட அவங்க சண்டை, அவங்களோட அவங்க சண்டை, அவங்கள விட்டு அவங்க போக மாட்டாங்க. அவங்கள பத்தி இவங்க பிள்ளையா காய்ப்பாங்க, இவங்களை பத்தி அவங்க பிள்ளையா காய்ப்பாங்க. ஏன்? மாம்சத்தோட போராட்டம். எப்படி இருக்கு? மாம்சத்தோட நேருக்கு நேர். ஆனா ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கு சொல்றார், உங்களுக்கும் எனக்கு ஒரு போராட்டம் இருக்கு. எப்படிப்பட்ட போராட்டமா? மாம்சத்தோட அல்ல, அது கண்ணுக்கு தெரியாத தீய ஆவிகளோட. தீய ஆவிகள் என்று சொல்றது, பிசாசு என்று சொல்றது என்னது? இந்த உலகத்திலே மனிதர்கள் நன்றாய் இருக்கக்கூடாது, அவர்கள் கடவுளோட சேரக்கூடாது, நல்ல வாழ்க்கை வாழக்கூடாது என்று கண்ணுக்கு தெரியாமலே தீய ஆவிகள் இந்த உலகத்திலே என்ன செய்கிறது? கிரியை செய்கிறது. ஆமென். ஆகவே நீங்கள் நானும் இந்த உலகத்திலே மாம்சத்தின்படி வாழ்ந்தவர்களாய் இருந்தாலும் நாங்கள் கண்ணுக்கு தெரியாத எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற போராட்டம் ஆவிகளோடு போராடி நம்ம ஜெயிச்சா மாத்திரம்தான் நம்ம வீட்டுல, நம்ம குடும்பத்துல, நம்ம பிள்ளையில, நம்ம தொழில்ல, நம்ம கணவன், நம்முடைய கிராமத்துல விடுதலையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கர்த்தரை தேடுறாங்க, சர்ச்சுக்கு வராங்க, ஜெபிக்கிறாங்க. ஆனா இந்த கண்ணுக்கு தெரியாத போராட்டம் வர நேரம் இணையறாங்க, தோத்து போறாங்க. சில பேர் மாம்சத்தோட இணைறாங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்தது பல்லுக்கு பல், கண்ணுக்கு பல் உடைச்சா அவங்களும் பல் உடைக்கணும். அதான் அவங்களுக்கு போராட்டம். எங்களை பத்தி காய்ச்சோடி அவங்கள விட்டு நாங்க போக மாட்டோம், நாங்க தேத்தனையும் குடிக்க மாட்டோம், நாங்க அங்கே டீயும் பார்க்க மாட்டோம். இந்த யுத்தம் இல்ல, இதுக்கு பின்னால கண்ணுக்கு தெரியாம இன்றைக்கு என்னது நமக்கு ஒரு யுத்தம் இருக்கிறது. அதான் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டு வாசிக்க தேவை எழுதி கொள்ளுங்க. என்ன சொல்லப்படுதா? நமக்கு ஒரு யுத்தம் உண்டு. அதனால நீங்க என்னங்க எப்படிப்பட்ட ஆவிகளோட யுத்தம் பண்ணுமா? இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள் ஆவிகளோடு, வான மண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடு நம்ம என்ன பண்ணணும்? இப்பிரபஞ்சத்தை ஆளுகிற ஆவிகள் கண்ணுக்கு தெரியாம குடும்பங்களுக்கு விரோதமாக, பிள்ளைகளுக்கு விரோதமாக. இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் என்ன கவனிங்க, நான் சொல்றதை படிய கவனிச்சா தான் உங்களுக்கு வழங்கும். வாலிப பிள்ளைகள் என்னது நல்லா இருக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு புல செய்து குடிக்குது, வெறிக்குது, போதை வஸ்துக்கு இடம் கொடுக்குது, அம்மா அப்பா கீழ்ப்படியுது. கண்ணுக்கு தெரியாம அந்த பிள்ளைகள் ஒரு நாளும் பிள்ளைகளோ தாய்மாரோ தகப்பமாரோ புல செய்ய விரும்ப மாட்டாங்க. குடிக்கிற ஒரு ஆள்கிட்ட கேட்டா சொல்றாரு, எனக்கு விருப்பமே இல்லை, ஆனா என்ன அறியாம நான் என்ன குடிக்கிறேன். இன்றைக்கு நம்மளை வீட்டை வெளியே இருக்கிற நேரம் நமக்கு நல்லா இருக்குது, வீட்டை வந்த சமாதானம் இல்லாம போகுது, ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டை இருக்குது, ஏதோ ஒரு சூனியம், ஏதோ ஒரு சமாதானம் இல்லாம போகுது, ஏதோ ஒரு தீமை நமக்கு நடக்கிறது, கண்ணுக்கு தெரியுது இல்லை. கண்ணுக்கு தெரிஞ்சா நம்ம காவல் போட்டு காத்து நம்ம என்ன? சில பிரச்சனைகள், மந்திரங்கள், சூனியங்கள், செய்வினைகள், மனிதனாலே போடப்படுற செய்யப்படுற காரியங்கள், சாபங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஆமென். நீங்க எத்தனை வருஷம் ரட்சிக்கப்பட்டவங்கன்றது முக்கியம் இல்லை, எப்படி நீங்க ஜெயிக்கிறீங்க என்பதுதான் முக்கியம். ஆமென். கண்ணுக்கு தெரியாத சக்தியோடு நம்ம என்ன ஜெயிக்க வேண்டும், போராட வேண்டும். அப்பதான் இந்த உலகத்துல நாம ஜெயம் எடுக்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமென். அப்ப பவுல் சொல்றாரு கொரிந்தியருக்கு, உங்களுக்குள்ள நேர நேர யுத்தம் பண்ணி தர்க்கங்களை பண்றதெல்லாம் விட்டுப்பட்டு கண்ணுக்கு தெரியாம சிந்தனையில பின்னால இருதயங்கள்ல இருக்கிற அரண்களை நிர்மூலமாக்க அந்த தர்க்கங்களை விவாதங்களை தூக்கி போட்டு நீங்க என்னங்க நீங்க கண்ணுக்கு தெரியாத சக்தியோடு போராடுங்கன்னு சொல்லப்படுது. அஞ்சாம் வசனம் வாசிங்க, என்ன செய்யட்டான்? மூன்று காரியங்களை பவுல் அந்த இடத்துல சொல்றாரு. நான் சொல்லி உங்களுக்கு நான் முடிக்கிறேன்.
அவை அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணங்களையும்.
மூன்று காரியங்களை. ஆ ஆ ஆ ஆ ஆ முதலாவது கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்கும். முதலாவது என்னமா, எல்லா தர்க்கங்களையும் மேட்டிமைகளையும் நம்ம என்ன செய்யணும்? கவனிங்க, என்ன கவனிங்க, என்ன கவனிங்க, நேரம் அடிக்காம நேரா கொஞ்சம் நிமித்தி எடுங்க, நிமித்தி அப்படிதான். எல்லா தர்க்கங்களையும் மேட்டிமைகளையும் நம்ம என்ன செய்யணுமா? முதலாவது நிர்மூலமாக்கணும். நிர்மூலமாக்குறேன்னா என்ன? ஒரு கட்டடம் இருக்கி, அந்த கட்டடம் அவ்வளவு சரி வராது, அது ஒரு தேவையில்லாத கட்டடம், அனுமதி பெறாத கட்டடம், இல்லாட்டி அவடத்தை அதை கட்டக்கூடாதுன்னா அரசாங்கம் என்ன செய்யும்? அதை புல்டோசர் போட்டு அடிச்சு உடைப்பாங்க. அப்ப என்ன பவுல் சொல்றாரு, முதலாவது உங்களோட சிந்தனையில இருக்கிற எல்லா மேட்டிமைகளையும் நம்ம என்ன செய்யணும்? நிர்மூலமாக்கணும். மேட்டிமைகள்னா என்ன? அரண்கள்னா என்ன? அதாவது நமக்கு தெரியாமலே, நமக்கு தெரியாமலே நமக்கு வாரது, நமக்கு தெரியாமலே நமக்கு நடக்கிறது பிழையான அறங்களை நம்ம அழித்து போட வேண்டும். அதாவது தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதம் வருகிற எல்லா மேட்டிமைகள், எல்லா மேட்டிமைகள். இப்ப பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல பாத்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் அவங்க பரவுன நேரம் பாபேல் என்ற ஒரு கோபுரத்தை கட்டுறாங்க. என்னதை கட்டுறாங்க? பாபேல் என்ற கோபுரத்தை. ஆனா ஆண்டவர் என்ன செய்றாரு? என்ன செய்யறாரு? என்ன செய்யறாரு? அவங்க அந்த பாபேல் கோபுரத்தை கட்டுற நேரம் என்ன செய்றாரு ஆண்டவர்? அவர்களை சிதற பண்றாரு. அவர்களை என்ன செய்றாரு? சிதற. ஒண்டா இருக்கிற நல்லமா, சிதறி போறது நல்லமா? ஒண்டா இருக்கிறது நல்ல. ஆனா ஆண்டவர் அவங்க சிதற வைக்கார். ஏன்? ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார் என்னது?
நீங்கள் பலுகி பெருகி பூமியை உங்களோட தெரிக்கிறது நல்லமே இல்லை, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு சொன்னார். அதே நேரம் அவங்க கட்டக்குள்ள என்ன சொல்லி கட்டுறாங்க? நான் நமக்கு என்ன செய்வோம்? பேருண்டாக்குவோம், நமக்கு ஒரு கட்டடத்தை கட்டுவோம். ஆமென். அதுதான் மேட்டிமை. இந்த எத்தனை கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கிறாங்க, ஆ போறாங்க. ஆனா சில ஆவிகள் வெளியே ஆடுது ஓடுது திறத்துல நம்ம சில ஆவிகள் இந்த மேட்டிமைகள் உள்ளுக்குள்ள இருக்கு. குடும்ப பெருமை, எனக்கு எங்கட எந்த நாங்க தான். மற்றாக்கள் கைக்குள்ள நோகாது, அவங்களுக்கு கைச்சா நோவும். பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஆட்களை பாத்தீங்க. மேட்டிமை மனசுக்கு கண்ணுக்கு தெரியாத சக்தி இது, யாருக்கும் தெரியாது. நல்லா ஜெபிக்கிறாங்க, நல்லா ஜெயிச்சுக்கு போறாங்க, நல்லா வராங்க. ஆனா மனசுக்குள்ள என்ன இருக்கு? தேவனுக்கு பிரியமில்லாத மேட்டிமைகள் இருக்கிறது. அப்ப ஏசப்பா பவுல் என்ன சொல்றாரு கொரிந்தியருக்கு? முதலாவது கண்ணுக்கு தெரியாத சக்திகள் பில்லி சூனியம் மந்திரங்கள் நிர்மூலமாக்கி உடைக்கணும், நீங்க ஜெபிக்கணும். ரெண்டாவது என்ன, உங்களுக்குள் இருக்கிற எல்லா மேட்டிமைகளை நீங்க முதலாவது என்ன, பெருமைகள் அழிக்க வேண்டும். பாவேல் கோபுரத்தை நீங்க கட்டுற நேரம் எப்படி கட்டுறீங்க? எங்களுக்கு பேர் உண்டாக்குவோம், நாங்க தான், எங்கட குடும்பம், எங்கட உள்ள, எங்கட தொழில், நாங்க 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 நாங்க. நான் கேட்கிறவங்களுக்கு விளங்குதா? இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தோத்து போறதுக்கு காரணம், ஓடித்து நல்லா ஓடி வந்து பின்வாங்கி போறதுக்கு காரணம், அவங்களுக்குள்ளே நெருங்கி மேட்டிமை. அவங்கள திருத்தலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல கருத்து சொன்னா அவங்களுக்கு கோபம் வரும். ஆஹ் அவங்களுக்கு இது புள்ள செய்யாதங்கன்னு சொன்னா அவங்களுக்கு முகம் சுருளும். ஆமென். அப்படின்னா நினைச்சு கொண்டு பெரிய பேய் எங்க இருக்கு? பெரிய பேய் இங்க மேட்டிமை அங்கதான் இருக்கு, மனமேட்டிமை. பவுல் சொல்றாரு, கொரிந்தியரே நீங்க என்ன, இங்க கண்ணுக்கு தெரியாத சக்தியை கிரியை செய்து அதெல்லாம் உடைக்கணும். அதுக்கு முதல் நீங்க என்ன, உங்களுக்குள்ள வருகிற மேட்டிமைகளை நீங்க நிர்மூலமாக்கணும், அழித்து போட வேண்டும், நிர்மூலமாக்க வேண்டும். ஆமென். நம்மளை நம்ம ஆராய்ந்தவ எங்கே தேவனுக்கு பிரியமில்லாத மேட்டிமை எனக்குள்ள இருக்கிறது? என்னை பத்தி, என் பிள்ளை, என் குடும்பம், என் வீடு வளவு, நாங்க தான். நம்ம அவைகளை ஆராய்ந்து பார்த்து முதல் அழித்து போட வேண்டும். ரெண்டாவது பவுல் சொல்றாரு என்ன, நிர் மேட்டிமைகளை நிர்மூலமாக்கி அழித்து போட்டு அந்த அஞ்சாம் வசனத்தை நடுப்பதை அப்படி வாசித்து வாசிங்க.
எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய.
எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறையாக்க வேண்டும். ஆமென்.
ஆமென்.
ரெண்டாவது, முதலாவது மேட்டிமைகளை நம்ம அழிக்கணும், நிர்மூலமாக்கணும். ரெண்டாவது பிழையான எண்ணங்களை நம்ம என்ன செய்யணும்? சிறை பிடிக்கணும். பிழையான எண்ணங்களை இப்ப ஜெயிலுக்கு போனீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லாம் இருந்தாலும் ஜெயிலுக்கு இருக்கிறவங்க வளைஞ்சு என்ன செய்வாங்க? என்ன வச்சிருக்காங்க? அவங்கள சுத்தி கம்பி போட்டிருப்பாங்க, வெளியே வரையலாம். நம்ம இன்றைக்கு சிந்தனைகள் நல்லா இருந்தாலும் வெளியே நல்லா ஜெபிச்சாலும் டக்குன்னு சிந்தனை என்ன செய்யுது? பிழையான சிந்தனைகள், பிழையான சிந்தனைகள், பிழையான நோக்கங்கள். நல்லா இருக்காங்க, முகத்தை பார்த்தா நமக்கு ஒண்ணும் விளங்கு இல்லை, அவங்க நல்லா தான் இருக்கு. ஆனா மனசுக்கு என்ன இருக்கிறது? அந்த எண்ணம், இந்த எண்ணம், பிழையான சிந்தனை, ஒருவர் ஒருவர் பிழையா கரைக்கிற சிந்தனைகள். ஆமென். உங்க கேட்கிறவங்க ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் என்னன்னாரு? நீங்க இந்த பழத்தை நன்மை தீமை இதை சாப்பிடக்கூடாது, நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? பாவம் செய்வீங்கன்னு சொன்னாரு. ஆனா சாத்தான் வந்து என்ன சொல்றான்? பாம்பை போல வந்து ஆதியாகமம் மூன்றாவது இதுல என்ன சொல்றான்?
நீங்க சாப்பிட்டீங்கன்னா எப்படி என்ன என்னவா இருப்பீங்க? நீங்க தேவரை போல்கள் இருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு நாளுமே மனுஷன் தேவனை போல தேவனாக இயலாது. ஆமென். இன்னைக்கு அநேகம் சொல்றாங்க மனுஷர்கள் தேவ குட்டி தேவனாமன் இல்ல. அப்ப புள்ளியான சிந்தனை. அப்ப ஏசப்பாட சிந்தனை என்ன? எல்லாரும் நீங்க மனம் திரும்பி என்னோட வாங்க, நம்ம எல்லாம் உண்டா இருப்போம், நான் உங்கள் தேவன், நீங்க என்னுடைய மக்கள். பிசாசு என்ன சிந்தனை உனக்கா? நீங்க அவர் உங்களுக்கு சொல்றாரு என்னது, நீங்க சாப்பிட்டா நீங்க என்ன செய்வீங்க, அவரை போல மாறுவீங்க, அதுக்கு தான் அவர் சாப்பிடறான். பிள்ளையான சிந்தையா இல்லையா? இப்படி எத்தனை பிள்ளையான சிந்தனைகள் இன்றைக்கு யூடியூப்ல, இன்றைக்கு என்னது வாட்ஸ்அப்ல, இன்றைக்கு இன்ஸ்டாகிராம்ல, இன்றைக்கு கூகுள்ல, இன்றைக்கு எத்தனை பிழையான பிரசங்கங்கள். ரட்சிக்கப்பட்ட பாவம் செய்யலாம், பிழையான சிந்தனை இல்லையா? கர்த்தர் கொடுக்க தேவையில்லை, காணிக்கையில் தசமா கொடுக்க சில பேர் கொடுக்குறாங்க இல்ல, ஏ அதுகளை கேட்டு சில பேர் ஒரு ஆள் ஒரு ஆளை பத்தி பிள்ளையா காய்க்கிற, இவ பத்தி அவ சொல்ற, அவ இப்படிப்பட்ட ஆள் தான், இவ அவ நல்ல ஆள், இவ பத்தி அவட்ட பிள்ளையா சொன்னானே, அவ இவ எப்படி பார்க்க போறா, வாராவு என்னது அவ வாரா பிள்ளையத்தான் பார்க்க. பிள்ளையான சிந்தனைகள் இன்றைக்கு பிசாசு சாத்தா நமக்குள்ள வரையலாம். உங்களை வீட்டை நீங்க ஜெபம் பண்ணி நீங்க கிளியர் ஆயிட்டீங்கன்னா திடீரென வரையலாம். ஆனா பிழையான சிந்தனை முதலாவது மேட்டிமை, ரெண்டாவது மேட்டிமையை நம்ம அழிக்கணும், ரெண்டாவது பிழையான ஆற குறிச்சோ, தேவனை குறிச்சோ, சர்ச்சை குறிச்சோ, ஊழியக்காரங்களை குறிச்சோ. சில பேர் காய்க்கிற ஊழியக்காரங்களை காய்க்கிற பயம் இல்லாம போயிட்டு நர்ஸுக்கா போயிட்டு காய்ச்சிட்டு வந்துருவான், அப்படியாமே இப்படியாமே. அது யாருக்கு பிரச்சனை? அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. யாருக்கு பிரச்சனை? கதைச்சாக்கள் தான். ஏன்னா பிசாசு வாரத்துக்கு ஒரு வழி. பிழையான சிந்தனைகளை, தர்க்கங்களை, விவாதங்களை நம்ம என்ன செய்யணுமா? சிறை பிடிக்கணும். எண்ணங்கள்ல வார பிள்ளை டக்குன்னு பிழையான சிந்தனை வருதா உடனடியாக நம்ம சிறை பிடிக்கும். ஆண்டவரே இயேசு ரத்தம் ஜெயம், இப்பொழுது சிந்தையை நான் சிறைப்படுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். இது எனக்கு மேல வந்து என்ன செய்யக்கூடாது. இன்றைக்கு பிழையான சிந்தை வந்தபடி தான் நம்மளை அதை நடத்துது. நடத்துதா இல்லையா? நீங்க பாவம் செய்றீங்க, பிள்ளைறீங்கன்னா முதல் அது எங்க வருது? ஆ சிந்தையை கட்டுப்படுத்த இல்லாம தான் நம்ம கஷ்டப்படுறோம். ஆண்டவர் சொல்றார், பவுல் சொல்றாரு கொரிந்தியருக்கு, முதலாவது மேட்டிமைகளை, கண்ணுக்கு தெரியாத மேட்டிமைகளை என்னங்க நிர்மூலமாக்குங்க. ரெண்டாவது என்னங்க சிந்தனைகளை, விவாதங்களை, தர்க்கங்களை, பிழையான காரியங்களை சிறைப்பிடிங்கன்னு சொல்றாரு. மூன்றாவது சொல்றாரு, எல்லாத்தையும் கிறிஸ்துவுக்குள்ள நீங்க என்னங்க கீழ்ப்படிய பண்ணுங்க. ஆமென். நீங்க கேட்கிறவங்க அப்ப முதலாவது மேட்டிமையை நம்ம என்ன செய்யணும்? ஆ, நம்ம நிர்மூலமாக்கணும், அறங்களை நிர்மூலமாக்கணும். ரெண்டாவது பிழையான சிந்தனைகளை நம்ம என்ன செய்யணும்? சிறைப்பிடிக்கணும். மூணாவது எல்லாத்தையும் கிறிஸ்துவுக்குள்ள என்ன செய்யணும்? இன்றைக்கு எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாள் என்ன? உதாரணத்துக்கு என்ன கவனிங்க, ஞாயிற்றுக்கிழமை நாள் என்ன நாள் என்ன சொல்லுது வேதம்?
ஞாயிற்றுக்கிழமை நாள் என்ன சொல்லுது? ஓய்வு நாள். அப்ப அந்த நாளை நம்ம தேடாம நம்ம வீட்டையோ வேலைக்கோ எங்கேயோ கொடுப்போம்டா நமக்கு தெரியாமலே பிசாசு நம்மளை இணையறான். உங்களுக்கு கைக்கிற விளங்குதா? அதுக்கப்புறம் ஏசப்பா சுகமாக்கல, ஜெபிக்கல, எங்களை விட்டு சமாதானம் இல்லை, எங்களுக்கு ரெண்டு ஒரு பிரச்சனை என்று சொல்லுவோமா? சொன்னா விளங்குதா கைக்கிற உங்களுக்கு? அப்ப மூன்றாவது என்ன? நம்ம கீழ்ப்படியணும். கர்த்தருக்கு கொடுப்பதில் கீழ்ப்படியணும். வேதம் என்ன சொல்லுது? கர்த்தரை தேடுவதில் கீழ்ப்படியணும், ஜெபிப்பதில் கீழ்ப்படியணும், பரிசுத்தத்தில் கீழ்ப்படியணும், பாவத்தை தொடக்கூடாது, மன்னிக்கணும், மறக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யாம இருந்தா கீழ்ப்படியல. கீழ்ப்படியாட்டி யார் வர போறா? ஆல்ரெடியாவே பிசாசு நம்மளோட குடும்பத்துக்கு இணைஞ்சிருவான். உங்களுக்கு விளங்கு நினைக்கிறார். ஆமென். அப்ப பவுல் சொல்றாரு, கண்ணுக்கு தெரியாத தீய ஆவிகள் வேலை செய்யுது. எப்படி? மந்திர சூனியம் செய்வினை அதுகள் உண்டு. அது எல்லாத்தையும் நம்ம ஜெயிக்கலாம். நம்மளோட வீடு வளர்க்க ஏசப்பா வந்தா ஒருத்தர் ஒண்ணும் செய்யலாம். ஆமென். ஆனா கண்ணுக்கு தெரியாத நமக்குள்ளே என்ன செய்யலாம்? தீயமைகள், முதலாவது என்ன? மேட்டிமைகள், பெருமைகள், அவைகளை நம்ம என்ன செய்யணுமா? பிளட்டை அழிக்கணும், வைக்கக்கூடாது. ஆமென். சிரிச்சிட்டு போய் பிரைஸ் எல்லாம் ரெண்டு சொல்லக்கூடாது, மனசுல ஒன்றை வச்சுட்டு. ஆமென். ரெண்டாவது பிழையான எண்ணங்கள். ஒரு ஆள் ஒரு ஆளை குறிச்சு பிழையான எண்ணங்கள் வச்சிருக்க கூடாது. பிழையான எண்ணம் வந்து நான் போய் அவங்களோட கதைக்கிறோம். உங்களை குறிச்சு எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு, பைபிள் இப்படி சொல்லி இது நீங்க இப்படி சொல்றேன், இல்லாட்டி இந்த பிரசங்கத்தை கேட்டு பிழை. ஓ, பைபிளுக்கு புறம்பான எந்த பிரசங்கத்தையும் நம்ம கேட்கக்கூடாது. பிழையான சிந்தனை, பிழையான சிந்தனை. வேதம் சொல்லுது, ஆண்டவர் இப்படி சொல்றாருன்னா அப்படித்தான் நம்ம செய்யணும். ஆம், சிந்தனைகளை சிறைப்பிடிக்கணும். மூன்றாவது நம்ம என்ன செய்யணுமா? எல்லாவற்றையும் கீழ்ப்படிய பண்ணணும். அதில் மறந்துடக்கூடாது. பில்லி சூனியம் மாந்திரம் பேய் செய்வினை குறித்து பயப்படாங்க. கவனிங்க, அதுகளை பயப்படாங்க. அது ஏசப்பா உங்களை வீட்டை வந்தாருன்னா, உங்களுக்கு வந்தாருன்னா அந்த ஆவிகள் திரும்ப வராது. ஆமென். ஆனா இந்த மூன்றும் செலவுல என்ன செய்யலாம்? உங்களுக்குள்ள வரலாம். முதலாவது என்ன? மேட்டிமைகள், பெருமைகள், அதை நம்ம நிர்மூலமாக்கணும். ரெண்டாவது பிழையான ஒரு ஆள் ஒரு ஆளை குறிச்சு, வேதத்தை குறிச்சு, சர்ச்சை குறிச்சு, ஊழியக்காரர்கள் குறிச்சு பிழையான சிந்தனை இருக்குமெண்டா அதை உடனடியாகவே நம்ம சிறை பிடிக்கணும். வெளியே விட்டோம்னா கல்லறை பிழை செய்யறவங்களையும் சிறையில விடுறாங்க, பிழை செய்யறவங்களையும் சிறையில விடுறாங்க. நாலு பக்கம் கம்பி கூட்டுக்கு போறாங்க. அவங்க வந்தா பிரச்சனை. அப்ப அந்த பிழையான சிந்தனை உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ள வெளியே வந்தாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால அதை நீங்க சிறைப்பிடிங்க. ஏசப்பாட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த பிழையான சிந்தனை எனக்கு திரும்ப வரக்கூடாது, இதை நான் கட்டுப்படுத்துறேன், எனக்கு தெரிஞ்சுங்க. ஆண்டவர் அப்பதான் அந்த ஆவியில விடுதலை தருவார். மூன்றாவது, எல்லாத்துக்கும் நீங்க ஆண்டவருக்கு என்ன கீழ்ப்படியணும். கீழ்ப்படிகிறவங்க ஜெயிப்பார். ஆமென். அவரு கதைச்சார், இவர் கதைச்சார், அவங்க அதை நமக்கு தேவை. வேதத்துக்கு நான் கீழ்ப்படிந்தனா, கர்த்தருக்கு உண்மையா இருந்தேனா, அவன் உழைக்கிறது பணத்துல கர்த்தர் தசமா கொடுத்தனா, நான் காணிக்கை கொடுத்தனா, வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தரை ஆராதித்தனா, சர்ச்சுக்கு வந்தேனா, வாயில பரிசுத்தமா இருந்தேனா, அதாவது மற்றவர்களை மன்னித்தேனா, அன்பு காட்டினேனா, என்னை பத்தி பிள்ளையா கேட்கிறேன் அவங்களுக்காக ஜெபித்தேனா, இப்படி வேதம் சொல்லுகிற எல்லாத்தையும் நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படியாவிட்டா இது மூணும் நமக்குள்ள வந்துடும். ஆமென். இந்த பேய் ஆடாது, இந்த பேய் ஓடாது. என்னது? சில பேய்கள் ஆடி ஓடி, இந்த பேயெல்லாம் மேட்டி மேனையாது உள்ளுக்குள்ள இருக்கும். அவங்கள சுரண்டச்செல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆஹா, இவங்களுக்குள்ள பெருமை கொஞ்சம் இருக்கும், மேட்டிமை கொஞ்சம் இருக்கும். ஆமென். ரெண்டாவது பிள்ளையார் எண்ணத்தை மனசுல வச்சுட்டு சும்மா நல்லா இருக்கிற கேட்பாங்க, ஆய் பிரைஸ் லார்ட் ஆ. ஆனா தீர்மானம் பண்ணவங்க எப்படி எடுப்பாங்க? அவங்க சிந்தையை சிறை பிடிக்கலே பிள்ளையார் அந்த அவங்க அது யாருக்கும் பாதகம்? சேர்ச்சிக்கு பாதகம் இல்லை, ஊழியக்காரங்களுக்கு பாதகம், சொல்றவங்களுக்கு பாதகம் இல்லை, பிள்ளையான சிந்தையோட வாழ்றவங்களுக்கு தான் பாதகம். ஆமென். மூன்றாவது, நாம் எல்லாவற்றுக்கும் நம்ம என்ன செய்யணும்? கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படியணும். ஆமென். எங்க கீழ்ப்படியணும்னு பாருங்க, பிசாசு வல்லமையில நம்மளை உடைத்தெறிய முடியும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. யாரெண்டாலும் பரவாயில்ல, கண்ணுக்கு தெரியாத தீய சக்தியை நமக்கு ஒரு வேலை செய்கிறது. ஒரு போராட்டம் இருக்கு, அந்த போராட்டத்தை நம்ம ஜெயிக்கணும், தோத்து போக கூடாது. பில்லி சூனியம் மாந்திரங்கள் பேய் பிசாசு அதை குறித்து பயப்படாதங்க. இயேசு இருந்தா அதை உடைச்சிருவார் ஆண்டவர். ஆனா நமக்கு தெரியாமலே இந்த மேட்டிமை இருக்கலாம், பெருமை இருக்கலாம், அதை நீங்க நிர்மூலமாக்கணும். ரெண்டாவது, பிழையான சிந்தனைகள், வேதத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, ஜனங்களை குறித்து, ஒரு ஆள் ஒரு ஆளை குறித்து, நம்மளை குறித்து பிழையான சிந்தனை, அதை சிறைப்பிடிக்கணும். மூன்றாவது, எல்லாத்தையும் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். கீழ்ப்படிகிற நேரம் அந்த போராட்டத்துல, கண்ணுக்கு தெரியாத போராட்டத்துல உங்களால ஜெயிக்க முடியும். ஆமென். இதை எழுதி வைங்க. இதைக்கு உங்க குடும்ப ஜெபத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த மூன்றையும் நாங்க செய்ய எங்களுக்கு உதவி செய்ய சொல்லுங்க. கர்த்தர் உங்களை நிறைவாவே ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நிமிடம் கண்ணை மூடி தேவ சமூகத்தில் ஒரு நிமிடம் கண்ணை மூடி.